இன்னைக்கு நைட் டின்னர் என்னோட ஃப்ரெண்டு கடையில் போய் சாப்பிட போகிறோம். வாங்க. தெரியுமா உன் கடைக்கு வழி உனக்கு?
தெரியும்.
சலாம் அலைக்கும் பாய்.
வாலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு மச்சான்.
எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கும்.
வாழ்த்துக்கள், கடை வச்சுட்ட.
என்ன மச்சான்,
ஆமாம், இந்த தொழிலாம் எப்போலாம் கற்றுக்கிட்ட?
இதெல்லாம் இப்ப ரீசெண்டா தான் மச்சான். என்ன செய்ய, கத்துக்கிட்டு தானே ஆகணும் வாழ்க்கையில. நம்ம சிங்கிளா இருக்கும்போது எல்லாம் கத்துக்க சொல்லும் போது யாரும் கேட்கல. ஃபேமிலி ஆனவனா ஆட்டோமேட்டிக்கா அதுவே கத்துக்கணும். சூழ்நிலை வாழ்க்கை அப்படி திருப்பி போட்டுருது.
ஓவர் அட்வைஸ் பண்ணுறா, அதெல்லாம் கேட்காதீங்க. சரி, எனக்கு எதனா முதல்ல சாப்பிடக்கூடாது, அடுத்து பேசுவோம். 3 வருஷத்துக்கு அப்புறம் என்னை பார்க்குறது நல்லா எக்ஸைட் ஆகிட்டு கஸ்டமர் பார்க்க மாட்டேறான். அதனால் நான் சாப்பிட்டுட்டு என்னென்னு நான் பேசுகிறேன். அப்படியே ஒரு பிரியாணி எடு பார்ப்போம். ஓகே, ஸோ பிரியாணி வந்துருச்சு காய்ஸ். ஆனால் இது மத்தியானம் வச்ச பிரியாணி தான், இருந்தாலும் சாப்பிட வேண்டியதான். தயிர் கிடையாதா?
தயிர் மச்சான்.
மத்தியானம்
தாத்தா இருக்கு மச்சான்.
சாப்பிட்டா இருக்கா கொடு. ஸோ மத்தியானம் வச்ச பிரியாணி சூடு தான் இல்லை, மற்றபடி நல்லா இருக்குது. இருந்தாலும் நாளைக்கு மத்தியானம் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுறேன். ஃப்ரெண்டு கடை தானே. எல்லா சமையலுமே நீ தானா?
ஆமா, எல்லாமே நல்லா மச்சான். ரைஸ்ல இருந்து பிரியாணில இருந்து நெய்சோர்ல இருந்து எல்லாம் நம்ம தான்.
One man army guys. Biryani over. இப்போ ஃப்ரைட் ரைஸ். ஸோ சூடான ஃப்ரைட் ரைஸ் வந்து விட்டது. ஸோ இப்படி கலையோ கலன்னு கலைச்சி விட்டு ஃபஸ்ட்டு பைட்.
ஒரு பிரியாணி சில்வர் பார்சல் ஒரு சில்வர் எடுங்க.
ஃப்ரெண்டு கடை நல்லா ரிவ்யூ ப்ரமோஷன்லாம் பண்ண மாட்டேன் காய்ஸ். ஃப்ரெண்டு கடை அவ்வளோதான். ஆமாம், என் பொண்டாட்டி 500 ரூபா கொடுத்தாலும் எங்கே வச்சேன்? சோலி முடிஞ்சுச்சு.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
என் ஒய்ஃப் கொடுத்தது. எவ்வளோ சாப்பிட்டதுக்கும்
என்ன?
340 ரூபா. இந்தா, நாளைக்கு மத்தியானம் வரேன் ஜும்மா தொழுதுட்டு.
ஆ
சரி, நாளைக்கு மத்தியானம் ஜும்மா தொழுதுட்டு வரேன் சாப்பிட. சரியா?
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ் மீட் பண்ணலாம். நல்லா பண்ணு, வாழ்க்கையில முன்னேறி வா.
சரி மச்சான், சரி மச்சான்.
வா, கறிக்காத வந்தா வா. நேற்று நைட்டு நான் சாப்பிட்டு போகும்போது ஜும்மா தொழுதுட்டு நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஜும்மா தொழுதாச்சு. இப்போ ஃப்ரெண்டு கடையில் போயிட்டு பிரியாணி சூடாக இருக்குதான்னு போய் பார்க்கலாம். இல்லை, ஜும்மா தொழுதுட்டு வந்துட்டேன். சூடாக இருக்குதா பிரியாணி இன்னைக்கு?
சூடா இருக்கு மச்சான். எப்படி இருக்கு பத்தியா பிரியாணி?
மொதல் கஸ்டமருக்கு போய் எனக்கு ஸ்பெஷலாக இருக்கு.
சுவையான இன்ஷா அல்லாஹ் உனக்கு ஸ்பெஷலா இருக்கு.
ஒன்லி ஈட்டிங் சொல்லிட்டு வந்து ரொம்ப பசி. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு பார்சலும் சூடாக எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு படத்துக்கு போகிறோம்.